தன்னோட பதவியை ராஜினாமா செய்த எம்ஜிஆர் அவர்கள். அதே நேரத்துல தோல்வி அடைஞ்ச எம்ஜிஆரோட திரைப்படம். எந்த பதவியை ராஜினாமா செஞ்சாரு, எந்த படம் தோல்வி அடைஞ்சது தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. 1964 மார்ச் திமுகல ஏக பரபரப்பு. தன்னுடைய எம்எல்சி பதவியை எம்ஜிஆர் ராஜினாமா செஞ்சிட்டாரு. அது சந்திரபாபு அவர்கள் வெல்லிங்ஸ்டன் மருத்துவமனையில நோயாளியா சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருந்த நேரம். இதற்கிடையில எம்ஜிஆர் எங்கன்னு எல்லா மீடியாவும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்காக பதவி விலகினாரு அப்படின்னு எல்லார் இடத்துலயும் ஒரு பெரிய கேள்விக்குறியே இருந்தது. அந்த நேரத்துல பெங்களூரு உட்லாண்ட்ஸ் ஹோட்டல்ல என் கடமை படத்துக்கு ஒரே நாள்ல 7 பாடல்களை கண்ணதாசன் எழுத விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருந்தாங்க. என் கடமை படத்துக்கு பலத்த எதிர்பார்ப்புகள். கதாநாயகி வழக்கம் போல நம்ம சரோஜா தேவி அவர்கள். அந்த படத்துல தான் கேட்க கேட்க திகட்டாத யாரது யாரது தங்கம்மா,
யாரது யாரது தங்கமா, பேரது பேரது வைரமா,
ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க,
ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க,
நில்லடி நில்லடி சீமாட்டி,
நில்லடி நில்லடி சீமாட்டி உன் நினைவில் என்னடி சீமாட்டி, வில்லடி போடும் கண்கள் இரண்டில் விழுந்ததென்னடி சீமாட்டி.
இன்னும் மீனே மீனே மீனம்மா போன்ற பாடல்கள் சிறப்பா இசையமைக்கப்பட்டிருந்தது.
மீனே மீனே மீனம்மா, விழியை தொட்டது யாரம்மா, தானே வந்து.
அந்த படத்துல எம்.ஆர். ராதா நடிச்சிருந்தாரு. நடிகர் கே பாலாஜி எம்ஜிஆரோட வில்லனா முதலும் கடைசியுமா நடிச்சிருந்த ஒரு மாறுபட்ட திரைப்படம் அது. மாபெரும் வெற்றியை எதிர்பார்த்திருந்தாலும் எம்ஜிஆர் ராஜினாமா செய்த நேரம் அப்படிங்கறதுனால என் கடமை படத்தை கவனிக்க ஆள் இல்ல. முடிவுல படம் தோல்வியை தழுவிடுச்சு. அது புரட்சி தலைவருக்கு புது புது அர்த்தங்களையும் கத்து கொடுத்தது. புரட்சி தலைவரோட ராஜினாமாவை குறித்து கழகத்துல பலரும் கலங்கி போயிருந்தாங்க. அவர்களுக்கு அதிகமான அதிர்ச்சியை எம்ஜிஆர் கொடுக்க விரும்பல. அவருக்கு பதவி ஒரு அங்கவஸ்திரம் மாதிரி அப்படின்னு நிரூபிக்க கிடைத்த ஒரு சந்தர்ப்பமா மட்டும்தான் அதை பயன்படுத்திக்கிட்டாரு. மேலும் கழகத்துல தன்னுடைய இடம் என்னவா இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சிக்கவும் இந்த முயற்சியை செஞ்சிருந்தாரு. அவ்வளவுதான். மீண்டும் தொடர்ந்து இயக்கத்துல பணியாற்றுவேன் அப்படின்னு மிக உருக்கமான ஒரு அறிக்கையை வெளியிட்டு தொண்டர்களை எம்ஜிஆர் சமாதானப்படுத்திட்டாரு. அதன் தொடர்ச்சியாதான் தெய்வத்தாய் திரைப்படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. கவிஞர் வாலி அவர்கள் அந்த படத்துக்கு பாடல் எழுத ஒப்பந்தமாயிருந்தாரு. தயாரிப்பாளர் வீரப்பன் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் மாதிரி ஒரு பாட்டு கேட்டிருந்தாரு. ஏற்கனவே எம்எல்சி பதவியிலிருந்து விலகியிருந்த எம்ஜிஆர் உயிர் இருக்கிற வரைக்கும் கட்சிக்காக பாடுபடுவேன் அப்படின்னு சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அவரோட ஆழ்ந்த கட்சி பற்ற உணர்த்தக்கூடிய விதத்துல வாலி அவர்கள் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும் அப்படிங்கிற புகழ்பெற்ற பாடலை எழுதியிருந்தாரு. அந்த பாடல் திமுகவுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாபெரும் ஆதரவுகளையும் பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் உருவாக்குச்சு. அந்த பாடல்கள் இல்லாம கழக பொதுக்கூட்டங்கள் அக்காலத்துல நடக்கவே நடக்காது. நிகழ்ச்சிகள் தொடங்குறதுக்கு முன்பாகவே ஒலிபெருக்கியில இந்த பாடல் பாட ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனா இந்த பாடல் கழகத்துடைய அறிவிக்கப்படாத ஒரு இறைவணக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் வாலிய அத்தனை சுலபமா எம்ஜிஆர் ஏத்துக்கல. காரணம், அவரை ஸ்ரீரங்கத்து பிராமணர் அப்படிங்கிற முறையில கழகத்துல பல எதிர்ப்புகள் கிளப்பியதை கவனத்துல கொண்டிருந்தாரு. எம்ஜிஆர் திமுகவுடைய முதுகெலும்பா இருந்தாலும் அவரை சுத்தி நிரந்தரமா பலருடைய அணிவகுப்பு இருக்கு அப்படிங்கிற நீண்ட கால குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருந்தது. ஆகவே எம்ஜிஆர் மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற பாடலை ஒத்தி வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு படத்தை சரியான நேரத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட நோக்கமாவே இருந்தது. எப்படி இருந்தாலும் எம்ஜிஆர் வாலி ரெண்டு பேருடைய தொடர்பும் நட்பும் tamil திரையுலகில மங்காத புகழோட நீண்ட காலம் தொடர்ந்துகிட்டு இருந்தது ஒரு மாபெரும் வரலாறு. அடுத்து என்ன நடந்தது தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்க newspicks India சேனலோடும் என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடும். நன்றி, வணக்கம்.